உண்மையில நடந்தது, உங்களுக்காக சொல்றேன். எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை.
ஏன் என்ன சண்டை? ஏ அப்பா, உன் பொண்டாட்டி உன் கூட இருக்குதா இல்லையா? ஓடி போயிருச்சா?
என்ன சண்டை எனக்கு?
என்ன சண்டை?
தீபாவளி வந்துச்சா இல்லையா?
தீபாவளி வந்துருச்சு.
மாமியார் ஊர்ல எனக்கு வந்து பேடு சட்டை எடுத்து தரணும்ல.
ஆமா, ஏற்கனவே அழகா இருக்கு மைக்கு, இங்கிட்டு திரும்பி பேசுங்க.
ஆமா, பேடு சட்டை எடுத்து தரணுமா இல்லையா?
ஆமா, எடுத்து தரல, கோவம் வந்துருச்சு.
எடுத்து தரல, கோவம் வந்துருச்சு, அடிச்சு போட்டு விட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
என் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டான்.
கோச்சுக்கிட்டு எங்க போனாங்க?
ஆமா, ஊருக்கு மாமியார் போயிட்டாப்ல.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமா, இப்ப வருவா அப்ப வருவான்னு எதிர்பார்க்கிற, வரவே இல்லை.
சரி, வரவே இல்லை.
ஒரு நாள் ஒரு போன் வந்துச்சு.
என்ன போனு?
அப்ப மருமையனே, ஊர்ல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துறோம், நீங்க வாங்க, உங்களுக்கு பேடு செட்டெல்லாம் எடுத்தாரோம் அப்போ சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாப்புல.
நடத்துறோம், வாங்க. சரி, வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
நானும் போயிட்டேன்.
நானும் போயிட்டிய.
போன வர்ற பாத்துக்கங்க, மருமையை வாரங்க நினைச்சுக்கிட்டு முட்டையை எடுத்து அவிச்சு, சிக்கன் எடுத்து குழம்பு வச்சு, மட்டன் எடுத்து கிளவி செஞ்சு,
குழம்பு வச்சு, ஏய் கிளவிய செஞ்சாங்களா?
கிரவி கிரவி
கிளவிய செஞ்சா செத்துருண்டா.
நண்டை எடுத்து வறுத்து,
நண்டெடுத்து வறுத்து, நண்டெடுத்து வறுத்து.
யாருக்காக?
யாருக்காக?
எல்லாம் இந்த மருமையனுக்காக.
மருமகனுக்காக.
அப்படியே பாக்குறேன், அப்படியே சட்டி சட்டியா இருக்கு.
சட்டி சட்டியா இருக்கு.
வாங்க மாமா. சரிங்க மாமா, சரிங்க மாமா. ஆமா சரி. என்ன பார்த்தேன், பாக்குற ஒரு பக்கம் முட்டை, ஒரு பக்கம் சிக்கனு, ஒரு பக்கம் மட்டனு, ஒரு பக்கம் நண்டு அப்படியே இருக்குது.
பாத்து முட்டை, சிக்கனு, மட்டனு, நண்டு இருக்கு.
பார்த்த வவுத்து பசி தாங்க முடியல.
தாங்க முடியல,
சரி இப்பதான் போட்டு கொடுப்பாங்க, அப்பதான் போடுங்க நான் எதிர்பார்க்கிறேன்.
பொறுத்து பார்த்தீங்க முடியல.
ஆமா, எனக்கு வவுத்து பசி தாங்க முடியல.
வகுத்து பசி தாங்க முடியல.
பார்த்தேன், நண்டுல 2, முட்டையில 2, சிக்கன்ல 2, கிரவில கொஞ்சம் சாப்பிட்டு நிக்கிறேன்.
பார்த்த ரெண்டு ரெண்டு. சரி, சாப்பிட்டு நின்னோன்னு என்னாச்சு?
வகுத்த கலக்கிருச்சு.
ஐய,
என்ன ஏன் வகுத்த கலக்குதே? நம்ம தெரியாத ஊரு வேற,
வகுத்த கலக்கு, எதை முன்ன திங்கிறது பின்ன திங்கிறது தெரியாம தின்னுபிட்டேன்.
திண்டுபிட்டேன்.
சரி,
தெரியாத ஊரு வேற. அண்ணா எங்கிட்ட வெளியே எங்கிட்டு போலான்னு கேட்டேன்.
வெளியே எங்க போறது கேட்டீங்க?
ஐயா அந்த பக்கம் போ, பெரிய ஒரு ஆலமரம் இருக்கு, அங்க போய் வெளியே வந்து வந்துருக்காப்ல.
இருக்கு. சரி,
வயசு சாயந்தரம் இருக்கு. போனேன், வெளியே இருந்தம்மா. வெளியே இருந்துட்டு திருப்பி பாக்குறேன், என் பிய காணா.
பார்த்தா ஐயா என்னடா?
என்னய்யா நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் பேண்ட இடத்துல ஒரு ஆமை படுத்து கிடந்திருக்கு தெரியல.
சரி, தெரியல,
அதுலயே பேண்டுட்டு சூடு தாங்காம நடந்து போயிருச்சு.
நடந்து போயிருச்சு.
நான் நினைச்சுக்கிட்டே நம்ம பீ நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு மனசுகளை நினைச்சு விட்டு இருந்ததுல சாப்பிட அங்கே இருந்துட்டேன்னா மறுபடியும் வந்து போச்சுன்னா தாங்க முடியல.
சரி, நினைச்சுக்கிட்டு பசி வந்துருச்சு.
நேரம் மறுபடியும் போனேன், வீட்டுக்கு போனேன், பார்த்தேன், திறந்து நண்டு ஒரு பக்கம், முட்டையில கொஞ்சம், கிரவியில கொஞ்சம், மீன்ல கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கிற மறுபடியும் வந்து கலக்கிருச்சு.
போன பக்கம். சரி, மறுபடியும் எல்லாத்தையும் சாப்பிட்டீங்க. ஐயா,
பார்த்தேன், நம்ம பீதான் நடக்குமே, எதுக்கு அங்கே போய் வெளியே இருக்கணும், தன் வீட்டுக்குள்ளேயே இருக்குமே அப்படி வீட்டுக்குள்ளேயே வெளியே இருந்துட்டேன்.
நடக்குமே.
வெளியே இருந்துட்டு போக சொல்றேன், போகல.
கேளுமா. ஏமா வெளியே எடுத்துட்டு போக சொல்றேன், போகல. முட்டை எடுத்து வைக்கிற போ, இதான் திருப்பிட்டு போகல.
போகல.
நண்டு எடுத்து வைக்கிறதா திருட்டு போகல.
போகல.
என்னடா போகல அப்போ சொல்லிவிட்டு எனக்கு கோபம் வந்துருச்சு.
சொல்லிட்டு கோவம் வந்துருச்சு.
பாத்துக்க, கம்பு எடுத்தேன், ஓங்கி அடிக்க எதே பீய.
கம்பு எடுத்து எதுல? ஐயா
அந்த நேரத்துல போக மாட்டேங்கிறேன். அந்த நேரத்துல பாத்துக்க, என் மாமியாரும் என் பொண்டாட்டியும் அப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றேன்.
வீட்டுக்கு வர.
ஆமா, அவங்க என் மாமியார் பொண்டாட்டி கதவை திறக்க, நான் ஓங்கி அடிக்க, நான் அடிச்ச பீ என் மாமியா வாயில முட்டு, என் பொண்டாட்டி வாயில விட்டு கொத்து கொத்தா விழுந்துருச்சு.
கதவை திறக்க, ஓங்கி அடிக்க, ஐயோ.
ஆகா, என்ன வறுமை எப்படி சொல்லிவிட்டு அப்பதான் ஒரு அடி அத்தமாக ரத்தினமே ஆசை இல்ல பெண்மையிலே அடி அத்த.